என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது ஆண்டவர் தம்முடைய முகத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ணுகிறார். அவருடைய முகத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ணும்போது நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இந்த உலகத்துல ஆண்டவருடைய முகத்தை மட்டும் நமக்கு மறைச்சிட்டாரு அப்படின்னா நம்மளால உயிரோடு கூட வாழவே முடியாது. அவருடைய முகம் நம் மீது பிரகாசமாக இருக்கிறபடினாலே, அவர் நம் மீது பிரசன்னமாக இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் ஜீவனோடு கூட இருக்கிறோம். எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன் மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் தம்முடைய முகத்தை நம் மீது பிரகாசிக்க பண்ணி நம் மீது கிருபையாய் இருக்க கடவாராக. அவருடைய கிருபை இல்லாம நம்மளால வாழவே முடியாது. அவருடைய கிருபை இருக்கிறபடினால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் உயிரோடு கூட இருக்கிறோம். அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளாம் எப்போ மரிச்சிருப்போம். வருஷத்துல தொடக்கத்துல ஆரம்பத்துல நம்ம இருக்கிறோம். இந்த வருஷ தொடக்கத்துல ஆண்டவருடைய கிருபை நம் மீது இருக்கட்டும். அவருடைய கிருபை நம் மீது இருக்கும்போது இந்த வருடம் முழுவதும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அவருடைய கிருபை உங்க மீது இருக்கட்டும். அவருடைய முகம் தம்முடைய பிள்ளைகள் மீது பிரசன்னமாக்கி அவருடைய கிருபை நம் மீது இருக்கிற பொழுது நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் நம்ம கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் உங்களுடைய வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா விதத்தையும் ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரசன்னமாக்கி உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்க வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணி அவர் உங்கள் மீது கிருபையா இருக்க கடவாராக. அவருடைய கிருபை நமக்கு வேண்டும். அவருடைய கிருபை நம்ம மீது இருந்தா எல்லா விதத்திலும் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாகவே மாறும். இந்த ஆண்டு முழுவதிலும் அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும். இந்த ஆண்டு மட்டுமல்ல, இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி நாட்கள் வரையிலும் இந்த பூமியிலே என் ஜீவன் இருக்க மட்டும் அவருடைய கிருபை என் மீது இருக்கும். பிதாவாகிய தெய்வம் தம்முடைய குமாரனாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து மீது அவருடைய கிருபை இருந்தது.
அவர் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போலவே நீங்களும் நானும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஞானத்தில் வளத்தில் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்து எல்லா விதத்திலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். தம்முடைய முகத்தை ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணி ஆண்டவர் உம்முடைய கிருபை எங்களுக்கு அருள் செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய கிருபை தங்கி இருக்கட்டும். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, தொழில, ஊழியத்தின் பாதையில, பிசினஸ்ல, எல்லா விதத்திலும் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் மீது தங்கியிருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கிருபை தங்கியிருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் வேண்டிக் கொள்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தயவும் கிருபையும் உம்முடைய பிள்ளைகள் மீது தங்கியிருக்கட்டும். அப்படி செய்ய போவதற்காக நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்கள் மீது கிருபையாய் இருக்க கடவாராக. God bless you.